மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னை திருவான்மியூர் அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இன்று காலை ஆறு மணி அளவில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அந்த பெண் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்க நகையை பறித்து சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் இச்சம்பவம் குறித்து போலீசில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக திருவான்மியூர் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் பல இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்திருப்பது தெரியவந்தது. சென்னை மாநகரின் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை ஒரு மணி நேரத்திற்குள் எட்டு இடங்களில் அடுத்தடுத்து செயின் பறிப்பு சம்பவங்கள் அரங்கேறின. நடைபயிற்சி சென்ற பெண்கள், கடைக்கு சென்ற பெண்கள், சாலையில் தனியாக சென்ற பெண்கள் என எட்டு பேரிடம் சைதாப்பேட்டை, திருவான்மியூர், வேளச்சேரி உள்ளிட்ட எட்டு வெவ்வேறு இடங்களில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் தங்கச் செயின்களை பறித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாநகர போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை தொடர்ந்து ஆய்வு செய்தனர். அதில் ஒரே இடத்தில் எட்டு இடங்களில் கைவரிசை காட்டியது வட மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் என்பது தெரிய வந்தது. அவர்கள் இதற்கு முன்பாக பொங்கல் தினத்தின் போது பல்வேறு இடங்களில் நகைப்பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதும் கிடைத்த பணத்தில் பிளைட் மூலம் வெளிமாநிலம் தப்பி சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிளானது கர்நாடக பதிவு எண் கொண்டதாக இருந்தது. முன்பு போல் வெளிமாநிலம் தப்பி செல்வதுதான் அவர்களது பிளானாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்ட போலீசார் சென்னை விமான நிலையத்தில் ஆய்வு செய்தனர். அப்போது அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் இருந்து மும்பைக்கு இண்டிகோ விமானம் மூலம் தப்பி செல்ல இருந்தது தெரிய வந்தது. இதை கண்டறிந்த போலீசார் விமான நிலையத்திற்குள் புகுந்து வட மாநில இளைஞர்கள் இரண்டு பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்திய போது இருவரும் பெயரை கூட மாற்றி மாற்றி கூறினார்களாம். தொடர்ந்து அந்த இரண்டு இளைஞர்களிடம் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். சென்னையில் இன்று ஒரே நேரத்தில் எட்டு இடங்களில் பெண்களிடம் நகை பறித்து சென்ற சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.